காலை வீட்டுக்குள்ள இந்த இதமான வெயிலில் தியானம் பண்ணுறதே எவ்வளவு ஒரு சுகம். ஸோ இந்த ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஸ்டூடியோ செட்டப்பை நம்மளும் ட்ரை பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். கேமராவில் நான் பார்த்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஹிஸ்ட்ரியை பிரேக் பண்ண ஒரு காரு சோஃபார் நாங்கள் தான் வந்து சேல்ஸில் டாப்பில் இருப்போம் அப்படின்னு இருந்த ஒரு பிராண்டு தான் மாருதி சுசுகி. அவங்களோட காரு தான் வேகனாரு. ஒரு டாப் செல்லிங்கில் எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்துக்கிட்டே வந்து இருக்கும். பட் அதை உடச்சி 2024 ஃபஸ்ட்டு டாப் செல்லிங் காரில் நம்பர் 1 வந்தது தான் டாட்டாவோட பஞ்சு. பட் 2025 அது 9வது இடத்துக்கு வந்து திரும்ப வந்து போயிருச்சு. பட் ஒன்றும் பெரிய சேல்ஸ் டிஃப்ரென்ஸ்லலாம் இல்லை. கிட்டத்தட்ட 2,20,000 கார்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க ஒரு வருஷம். ஸோ அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொடுக்குற அந்த ப்ராக்டிகாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த டாடா பஞ்சில் இப்போ ஒரு ஃபேஸ் லிஃப்டாகவே வந்து உங்களுக்கு ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. வித்து நியூ இன்ஜின் ஆப்ஷனோடையே வந்து உங்களுக்கு வந்திருந்தது. இதை பற்றின ஒரு டீட்டெயில்டான டிரைவு, கம்ப்ளீட் ரிவ்யூ எல்லாமே வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்தாச்சு. நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா நீங்கள் லிங்க்கில் நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரைட், இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த நியூ டாடா பஞ்சோட வேரியன்ஸை வந்து நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். உங்களோட பட்ஜெட் எவ்வளோவா இருந்தால் எந்த வேரியன்ட் செட் ஆகும், ஆட்டோமேட்டிக் வேரியனா எவ்வளோ பட்ஜெட்டில் வரும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில், டர்போனா பட்ஜெட் வந்து எவ்வளோ வருது, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Hi friends, welcome back to Birlas Parvai. இந்த நியூ டாடா பஞ்சோட ஹைலைட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். So front and rear design வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஈவியோட அந்த பஞ்சை மேட்ச் பண்ணி ஃப்ரண்ட்டோட கிரில்லும் ரியரில் அது ஒரு மாதிரி அந்த கனெக்டர் லைட்ஸ்லாம் கொடுத்து ஒரு மாதிரி ட்ரெண்டுக்கு ஏதாப்பில் வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். 6 ஏர் பேக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அக்ராஸ் ஆல் the வேரியன்ட்ஸ்லையும் ஸ்டாண்டர்ட் ஃபீச்சராக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டர்போவில் இருக்கிற ஒரு காம்பினேஷன், டாட்டாவோட ஆல்ட்ராஸ் ரேசரில் இருந்த அந்த காம்பினேஷனில் ஒரு பவர் ட்ரெயின் ஆப்ஷனும் வந்து உங்களுக்கு உள்ளே வந்திருக்கு. சிஎன்ஜியும் அஃப்கோர்ஸ் இருக்குது. அந்த ட்வின் சிலிண்டரில் உங்களுக்கு வரும். பாரத் என்காப்பில் ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங்கும் உங்களுக்கு வாங்கியிருக்கு. ஸோ இது அதோட யூனிக்னஸ். கலர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 6 மோனோடோன்ஸ் கலர்ஸும் 6 டியூவல் டோன் கலர்ஸும் வந்து உங்களுக்கு கிடைக்குது. சரி, இப்போ இதில் என்னென்ன வேரியன்ட்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மொத்தம் வந்து 8 வேரியன்ட்ஸ் வந்து இதில் மேஜராக வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
மேனுவலும் சரி ஆட்டோமேட்டிக்லேயும் சரி டிரான்ஸ்மிஷனில். இதில் 1.2 litre NA, 1.2 litre turbo இன்ஜினும் காம்பினேஷனும் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இதில் மேனுவல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஸ்மார்ட் அப்படிங்கிற ஒரு பேஸ் வேரியன்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Pure, Pure Plus, Pure Plus S அப்படிங்கிற ஒரு variant, Adventure, Adventure S, Accomplished, Accomplished Plus S அப்படிங்கிற மொத்தம் 8 வேரியண்ட்டாக உங்களுக்கு இந்த மேனுவலில் கிடைக்கும். இதே இது ஏஎம்டியில் பார்க்கும்போது 5 வேரியண்ட்டில் கொடுக்குறாங்க. பியூர் ப்ளஸ் அப்படிங்கிற வேரியண்ட்டில் தான் கொடுக்குறாங்க. Pure Plus S, Adventure, Accomplished, Accomplished Plus அப்படிங்கிற இந்த 5 வேரியண்ட்டில் உங்களுக்கு இந்த ஏஎம்டி வேரியன்ட்ஸ் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். சிஎன்ஜி அப்படின்னு பார்க்கும்போது மேனுவலும் இருக்குது, ஏஎம்டியும் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி டாடா டியாகோவில் ஏஎம்டி சிஎன்ஜியில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அது பெருசாக சக்ஸஸ் ஆகலை. இருந்தாலும் இந்த பஞ்சிலையும் சிஎன்ஜிலையும் ஏஎம்டி அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ சிஎன்ஜியில் மேனுவலில் Smart, Pure, Pure Plus, Pure Plus S, Adventure, Adventure S, Accomplished அப்படிங்கிற 7 வேரியண்ட்டில் இந்த சிஎன்ஜி ஆப்ஷனும், ஏஎம்டியில் Pure Plus, Adventure, Adventure S அப்படிங்கிற 3 வேரியண்ட்லையும் உங்களுக்கு சிஎன்ஜி ஏஎம்டியில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது 1.2 லிட்டர் டர்போ அப்படின்னு பார்த்தோம்னா மேனுவல் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கிடைக்குது, ஏஎம்டி அதில் கிடையாது. ஸோ என்னென்ன வேரியண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அட்வென்ச்சர், அக்கம்ப்ளிஷ்ட் ப்ளஸ் எஸ் அப்படிங்கிற இந்த ரெண்டே வேரியண்ட்டில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த டர்போ அப்படிங்கிற அந்த பவர் ட்ரெயின் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பட்ஜெட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 6.7 லேக்ஸில் ஆரம்பித்து 13.1 lakhs on road cost வரைக்கும் இந்த நியூ பஞ்ச் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மைலேஜ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1.2 லிட்டர் என்ஏல ஒரு 12 kmpலையும், சிஎன்ஜியில் 20 kmpலும், டர்போவில் 10 kmpலும் ஒரு ஆவரேஜ் மைலேஜாக வந்து உங்களுக்கு இதில் வருது. இப்போ நம்ம வந்து எம்எஸ்ஐ அப்படின்னு ஒரு ரூல் டிரைவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நியூ டாடா பஞ்சை இந்த எம்எஸ்ஐ ரூலோடு நம்ம ஃபிட் பண்ணி பார்க்கலாம். அதில் நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு மஸ்ட் have, அதாவது கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஃபீச்சர்ஸ் எந்தெந்த வேரியண்ட்ல நமக்கு கிடைக்குது. அப்படி என்னென்ன ஃபீச்சர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 6 air bags, ABS with EBD, ESP, hill hold assist, TPMS, ISOFIX, 3 point seat belt, LED headlamp, 10 இன்ச்சில் கிளஸ்டரு, டிரைவ் மோட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பவர் விண்டோஸ் வந்து கிடைக்குது. ஃப்ரண்ட் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு வரும். இது எல்லாமே வந்து ஸ்மார்ட் அப்படிங்கிற அந்த பேஸ் வேரியண்ட்ல இருந்தே வந்து உங்களுக்கு வருது. ஸோ அதில் petrol manual 6.7 lakhs on road cost வருது. சிஎன்ஜி மேனுவலில் 8 லேக்ஸ் வந்து உங்களுக்கு ஆன் ரோட் காஸ்ட் வரும். இந்த ஸ்மார்ட் அப்படிங்கிற இந்த பேஸ் வேரியண்ட்டில் ஏஎம்டி வந்து உங்களுக்கு கிடையாது, மேனுவல் மட்டுமே தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது should have, அதாவது இந்த மாதிரி ஃபீச்சர்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயம். அப்படி என்னென்ன feature? Height adjustable driver seat, அது மோஸ்ட்லி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் ORVM. ORVM நீங்கள் உள்ளிருந்தே எலக்ட்ரிக்கலாக உங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ரியர் டீஃபாகர் கொடுத்துருக்காங்க. Rear AC vents, all power window, 8 inch infotainment, Harman கார்டனோட audio செட்டப்போட wireless Android ஆட்டோவும் ஆப்பிள் கார்ப்ளேயும் உங்களுக்கு கிடைக்குது. Reverse camera, dual horn with spare வீலும் உங்களுக்கு அதில் அவைலபிளாக வருது. அப்போ நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் Value for Money இந்த பர்டிகுலர் வேரியன்ட்ஸ் வந்து இருக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுதான் பியூர் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு வேரியன்ட்ஸ். இதோட பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது பெட்ரோல் மேனுவல் 8.3 லேக்ஸ் வந்து உங்களுக்கு ஆன் ரோட் காஸ்ட்டும், AMT 9 lakhs on road காஸ்ட்டும் உங்களுக்கு வரும். சிஎன்ஜியில் 1.2 மேனுவலில் 9.5 லேக்ஸ் ஆன் ரோட் காஸ்ட்டும், ஆட்டோமேட்டிக்கில் 10.2 லேக்ஸ் ஆன் ரோட் காஸ்ட்டும் வருது. பியூர் ப்ளஸ் எஸ் அப்படின்னு சொல்லியும் ஒரு வேரியண்ட் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதில் அடிஷ்னலாக நம்ம கிடைக்க போகிறது என்ன அப்படின்னா சன்ரூஃப் வந்து உங்களுக்கு வருது. Electric sunroof, auto headlamps வந்து வரும், ரெயின் சென்சிங் வைப்பர்ஸும் உங்களுக்கு வருது. அதில் பெட்ரோல் மேனுவலில் 8.8 லேக்ஸும் ஆட்டோமேட்டிக்கில் 9.4 லேக்ஸும் உங்களுக்கு வருது. அப்போ இதுக்கு முந்தின வேரியண்ட்டுக்கும் இதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 40,000 வந்து உங்களுக்கு டிஃபரன்ஸ் வரும். சிஎன்ஜியில் மேனுவலில் 10 லேக்ஸ் வந்து உங்களுக்கு வருது. அதில் ஏஎம்டி வந்து கிடையாது இந்த பியூர் ப்ளஸ் எஸ் அப்படிங்கிற இந்த வேரியண்ட்டில். இந்த ஷுட் ஹாவில் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக ஃபீச்சர்ஸோட இருக்கிற வேரியன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அட்வென்ச்சர் அப்படிங்கிற ஒரு வேரியன்ட். ஸோ அதில் 360 டிகிரி கேமரா கொடுக்குறாங்க, பிளைன் வியூ மானிட்டர் கிடைக்குது, ஆட்டோ ஏசி வருது, auto folding ORVM, auto head lamps, rain sensing wipers, rear wiper, இது எல்லாமே வந்து இதில் அடிஷ்னலாக உங்களுக்கு வரும். அதோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம்னா மேனுவல் 9 லேக்ஸும் ஏஎம்டி 9.7 லேக்ஸும் உங்களுக்கு வருது. சிஎன்ஜி அப்படின்னு பார்க்கும்போது 10.2 லேக்ஸ் மேனுவலுக்கும் 10.9 லேக்ஸ் ஆட்டோமேட்டிக்கும் வரும். அதே டர்போல மேனுவலில் 10 லேக்ஸ் உங்களுக்கு ஆன் ரோட் பட்ஜெட் வரும். ஸோ அப்போது இந்த should have, அதாவது இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 10 லேக்ஸ் பட்ஜெட்டுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட ஃபுல்லி லோடடாக உங்களுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லக்ஸுரி ஃபீச்சர்ஸ் I have அப்படின்னு பெருமையாக சொல்லிக்குரிய ஃபீச்சர்ஸ் வந்து இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வேரியண்ட் வந்து Accomplished அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு. எல்இடி ஹெட்லாம்ப் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. கனெக்டட் எல்இடி டெயில் லேம்பும் இதில் வருது. எக்ஸ்டெண்டட் தை சப்போர்ட்டும் வந்து இதில் ஃப்ரண்ட் சீட்ஸில் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ரியர் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட், 10.25 இன்ச்சஸில் இன்ஃபோடைன்மெண்ட் டச் ஸ்க்ரீனில் உங்களுக்கு வரும். 7 இன்ச் டிஜிட்டல் கிளஸ்டர் வந்து உங்களுக்கு வருது. ஆம்பியன் லைட்டும் கொடுக்குறாங்க. 16 இன்ச் அலாய் வந்து உங்களுக்கு வரும். ரியரில் பார்சல் ட்ரேவுமே வருது. அப்போது இதில் 1.2 மேனுவலோட பட்ஜெட் 9.9 லேக்ஸ் ஆன் ரோட் காஸ்ட்டும், ஆட்டோமேட்டிக்கில் 10.5 லேக்ஸ் ஆன் ரோட் காஸ்ட்டும் வருது. சிஎன்ஜியில் மேனுவலில் 11.1 லேக்ஸ் வந்து உங்களுக்கு ஆன் ரோட் காஸ்ட் வரும். இதுலேயே சன்ரூஃபோட சேர்த்து வேணும் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த Accomplished ப்ளஸ் எஸ். அப்போது இந்த டாட்டால தான் என்ன பண்ணுறாங்க, ஈவன் டாப் எண்டு கூட சன்ரூஃப் இல்லாமல் உங்களால் வாங்கிக்க முடியும். அப்படி சன்ரூஃபோட வேணும்னா அந்த டாப் எண்டில் எஸ் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி உள்ளே வர்ற விஷயம்தான் சன்ரூஃப் உங்களுக்கு உள்ளே வருது. எல்இடி ஃபாக் லைட்டுமே வந்து இந்த வேரியன்ட்ஸ்ல தான் உங்களுக்கு உள்ளே கொண்டு வராங்க. வயர்லெஸ் சார்ஜர் கிடைக்கும். ஆட்டோ டிமோபிள் IRVM வருது. ஒன் டச் பவர் விண்டோ உங்களுக்கு டிரைவர் சீட்ஸ்க்கு உங்களுக்கு கிடைக்கும். லெதரேட்ல ஸ்டேரிங் வீலும் கியர் நாபும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். R16 diamond cut அலாயும் வந்து உங்களுக்கு வரும். இதில் பட்ஜெட்னு பார்க்கும்போது மேனுவலில் 10.7 lakhs on ரோடும், ஆட்டோமேட்டிக்கில் 11.6 lakhs on ரோடும் உங்களுக்கு வரும். சிஎன்ஜியில் 13.1 lakhs வந்து உங்களுக்கு ஆன் ரோட் காஸ்ட் வருது. இதில் டர்போ வேரியன்ட்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே தான் வருது. 11.6 lakhs வந்து உங்களுக்கு ஆன் ரோட் காஸ்ட் வரும். ரைட், இப்போது இந்த ஓவராலாக இந்த வேரியன்ட்ஸோட இந்த ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன இந்த பஞ்சில் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பேஸ் வேரியண்ட்டில் பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 6 ஏர் பேக்ஸ் ஃபைனலாக டாட்டாவில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. எல்லா வேரியன்ட்ஸ்லையும் உங்களுக்கு 6 ஏர் பேக்ஸ் அப்படிங்கிறது வருது. மிட் வேரியண்ட்லேயே ஆல்மோஸ்ட் நெசசரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லைக் இன்ஃபோடைன்மெண்ட்டாக இருக்கலாம், ரிவர்ஸ் கேமராவோட சூப்பர் குவாலிட்டியில் ஒரு ரிவர்ஸ் கேமராவும் உங்களுக்கு வருது. 360 டிகிரி கேமராவும் உங்களுக்கு கிட்டத்தட்ட மிட் வேரியண்ட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. டாப்ல அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷனலாக சன்ரூஃப் அப்படிங்கிறது ஒன்று வருது. அதாவது மிட்ல இருந்து டாப் வரைக்கும் நீங்கள் சன்ரூஃப் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா எடுத்து விட்டலாம். நிறைய பேர் கேட்குறதும் அதுதான், எனக்கு டாப் அண்ட் வேணும் ஆனால் சன்ரூஃப் மட்டும் வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு டாட்டாவில் எப்பயுமே மோஸ்ட் ஆஃப் the கார்ஸில் ஒரு ஆப்ஷனலாக கொடுப்பாங்க. அதுதான் இங்கேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, which is positive. சரி, நெகட்டிவ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம அந்த டிரைவ் ரிவ்யூலேயே நம்ம பார்த்துருப்போம், அந்த ரிவ்யூலேயே நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த ஃபிட் அண்ட் ஃபினிஷ் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படி இப்படி கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸ்பேர் வீல் வந்து மிட் வேரியண்ட்லேருந்து மட்டும்தான் கிடைக்கும். லோயர் வேரியன்ட்ஸில் ஸ்பேர் வீல் உங்களுக்கு வர்றது கிடையாது. ரியரோட பார்சல் ட்ரே இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட மிட் வேரியண்ட்டுக்கு அப்புறமா தான் கிடைக்கிது. Fog light, one touch up and down driver சீட்ஸோட window, alloy wheel, இது எல்லாமே வந்து டாப் எண்டில் உங்களுக்கு வரும். டர்போ வந்து ஒன்லி மேனுவலில் மட்டும்தான் இருக்குது, ஆட்டோமேட்டிக்கில் கிடையாது. அது ஒரு விதத்தில் நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏஎம்டியில் கொஞ்சம் பவர் லேக் இருக்கும், அது எதுவுமே ஃபீல் பண்ணாமல் இந்த டர்போ அப்படிங்கிறது ஒன்லி பெப்பியாக நீங்கள் ஓட்டுறதுக்காக மட்டுமே வந்து அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. மேனுவலில் வேறு லெவலில் அது பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. நம்மளோட டிரைவ் ரிவ்யூவில் அதை பக்காவாக நம்ம டிரைவ் பண்ணியும் காமிச்சிருக்கிறோம். ரைட், இப்போ இந்த வேரியன்ட்ஸை ஒரு பட்ஜெட் வைஸாக ஒரு ஆன்ரோட் காஸ்ட் வைஸ் நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணலாம். என்னோட பட்ஜெட் 8 லட்ச ரூபாய், எனக்கு எந்த வேரியன்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேனுவலுக்கு பியூர் ப்ளஸ் அப்படிங்கிற வேரியண்ட்டும் சிஎன்ஜிக்கு ஸ்மார்ட் அப்படிங்கிற வேரியண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். 9 lakhs பட்ஜெட்டில் மேனுவல், அட்வென்ச்சர் அப்படிங்கிற ஒரு வேரியன்ட் கிடைக்குது. ஆட்டோமேட்டிக்கில் பியூர் ப்ளஸ் அப்படிங்கிற வேரியண்ட்டும் சிஎன்ஜியில் பியூர் அப்படிங்கிற வேரியண்ட்டும் உங்களுக்கு வரும். 10 lakhs பட்ஜெட்டில் எனக்கு வேணும் அப்படிங்கும்போது மேனுவலில் Accomplished அப்படிங்கிற ஒரு வேரியன்ட், ஆட்டோமேட்டிக்கில் அட்வென்ச்சர் அப்படிங்கிற ஒரு வேரியன்ட், சிஎன்ஜியில் பியூர் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டும் வருது. டர்போவில் மேனுவல் அட்வென்ச்சர் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டும் இந்த 10 லட்சத்துக்கு கிடைக்குது. அப்போ 10 லட்சம் வச்சாதான் உங்களால் டர்போ அப்படிங்கிறத நீங்கள் மினிமமாகவே நீங்கள் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா மினிமமாக நீங்கள் வைக்க வேண்டிய பட்ஜெட் 9 lakhs வந்து நீங்கள் வைக்கணும். ரைட், இப்போது ஒரு Value for Money இதில் எதுவாக இருக்கும் இந்த நியூ பஞ்சில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக்கில் பியூர் ப்ளஸ் அண்ட் அட்வென்ச்சர் இந்த ரெண்டு வேரியண்ட்டும் ஒரு வேல்யூ ஃபார் மணியாக வந்து உங்களுக்கு இருக்கும். இதே இது சிஎன்ஜியில் பியூர் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு வேரியன்ட், டர்போ அப்படின்னு எடுத்துட்டோம்னா அட்வென்ச்சர் அப்படிங்கிற ஒரு வேரியன்ட் வந்து ஒரு வேல்யூ ஃபார் மணியாக உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா பியூர் ப்ளஸ் அப்படிங்கிற இந்த வேரியண்ட்டு தான் பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணியாக இந்த நியூ டாடா பஞ்சில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இன்கேஸ் உங்களுக்கு இன்னொரு 70,000 பட்ஜெட் உங்களால் ஸ்ட்ரெச் பண்ண முடியும் அப்படின்னா அட்வென்ச்சர் அப்படிங்கிற வேரியண்ட் வந்து இந்த பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணிக்குள்ளே உங்களுக்கு ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹோப் இந்த வீடியோ இந்த பஞ்சோட, இந்த நியூ பஞ்சோட கம்ப்ளீட் வேரியன்ஸை பற்றின ஒரு கிளியர் டேட்டா வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் அடுத்த வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா. பை.